அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில இப்பொழுது பாகம் பன்னிரெண்டு. காரில் இருந்து இறங்கியதும் சுற்றிலும் பார்த்தாள் ஷாலு. அந்த இடம் மலையில் இருந்தாலும் சமதளமாக இருந்தது. மைதானம் போன்ற அந்த இடத்தின் முடிவில் மலையின் சரிவு தொடங்கியது. அதனால் அங்கே சில மைல்கல் நட்டு மஞ்சள் வண்ணம் பூசியிருந்தனர். அங்கே இவர்களைப் போலவே பாராகிளைடிங்கில் பறக்க பத்துக்கும் மேற்பட்டவர்கள் நின்றிருந்தனர். அவர்களின் குடும்பத்தினர் தாங்கள் வந்த கார்களை ஒட்டி நின்று கொண்டிருந்தனர். பாராகிளைடிங் பயிற்சியாளரிடம் சென்று செல்வம் பேசிவிட்டு வந்தார். அம்மாவும் சித்தியும் பறக்க மறுத்துவிட்டனர். பறந்து அனுபவம் இருப்பவர்களை மட்டும் தனியாக பறக்க அனுமதித்தனர். புதியதாக பறக்க விரும்புகிறவர்களுக்கு டேண்டம் கிளைடிங் முறையில் பயிற்சியாளர்கள் கிளைடரை மாட்டிக்கொண்டு புதியவர்களை சுமந்து பறப்பதற்கு உதவினார்கள். மலையேற்றத்தில் ஆர்வமுடைய செல்வம் சித்தப்பாவிற்கு பறந்து முன் அனுபவம் இருப்பதால் பயிற்சியாளரின் துணையின்றி தனியாக பறப்பதற்கு ஆயத்தமானார். அவருக்கு ஷோல்டர் பேக் மாதிரி பெரிய பேக் ஒன்றை மாற்றிவிட்டனர். அதிலிருந்து பெல்ட்டை கால்களுக்கு இடையே கொடுத்து மாட்டினர். ஹூக்களில் நீண்ட நைலான் கயிற்றை கொக்கிகள் மூலம் இணைத்தனர். அக்கயிற்றின் மறுமுனை நீண்ட நைலான் துணியில் இணைக்கப்பட்டிருந்தது. செல்வம் கொஞ்சம் சரிவில் நின்று கொண்டு நைலான் கயிற்றை அப்படியும் இப்படியுமாக அசைத்திழுத்தார். அந்த துணி பாராசூட் போல காற்றில் மேலே எழும்பியது. அப்படியே சரிவிலிருந்து கீழ் நோக்கி ஓடினார். காற்று பலமாக வீச அப்படியே கால்களை மடக்கி கொண்டார். இப்போது காற்று அவரை அப்படியே அள்ளி எடுத்து கொண்டு போனது. பார்ப்பதற்கே இவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறதே. பறந்தால்? ஷாலுவிற்கு நினைக்கும் போதே சிலிர்த்தது. மரப்பாச்சியையும் கையில் எடுத்துக்கொண்டு பயிற்சியாளரிடம் ஓடினாள் ஷாலு. அடுத்தடுத்து அப்பாவும் சூர்யாவும் பயிற்சியாளருடன் பறந்து போனார்கள். இப்போது ஷாலுவின் முறை. முழு தயாரிப்புடன் பயிற்சியாளர் ஒருவர் வந்தார். அவரின் உடையில் இன்னொருவரை சுமந்து செல்லக்கூடிய பெல்ட் வசதிகள் இருந்தன. கூடுதலாக உடன் பறப்பவர் அமர்ந்து கொள்ளக்கூடிய தொட்டில் போன்ற வசதியும் அதில் இருந்தது. ஷாலுவையும் அதில் அமரச் செய்து பெல்ட் எல்லாம் அணிவித்தார். அவர் சொன்னபடி கேட்டால் போதும் என்று சொல்லிவிட்டு ஷாலுவை கொஞ்ச தூரம் ஓடலாம் என்று சொல்லிவிட்டு அவர் ஓட இவளும் அவருடன் ஓடினாள். கால்களை மடக்கிக் கொள்ளும்படி அவர் சொன்னதும் இவளும் கால்களை மடக்கி கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக கிளைடர் பறக்க தொடங்கியது. முதலில் பயமாக இருந்த போதும் அந்தரத்தில் பறப்பது சுகமான அனுபவமாக இருந்தது. காற்று முகத்தில் மோதி ஷாலுவின் தலைமுடியை கோதி விட்டு சென்றது. பயிற்சியாளர் இரு கைகளிலும் கையுறை மாட்டியிருந்தார். அவரது இரண்டு பக்கமும் இருந்த சிவப்பு வண்ண நைலான் கயிற்றை பிடித்திருந்தார். அவ்வப்போது இடதும் வலதுமாக அவற்றை பிடித்து இழுத்து கொண்டிருந்தார். அவரின் இழுப்புக்கு ஏற்ப காற்றில் பறந்தது கிளைடர். அதுவரை கைக்குள் மறைத்து வைத்திருந்த மரப்பாச்சியை வெளியே எடுத்தாள் ஷாலு. இவளை பார்த்து அது சிரித்தது. இளவரசி, வானத்துல இருந்து கீழே பார்க்க எத்தனை அழகாக இருக்கு பார் என்று மரப்பாச்சியை தூக்கி கீழே காட்டினாள். கிளைடரை இயக்கிக் கொண்டிருந்தவர் பார்க்கிறாரா என்று முகத்தை நிமிர்த்தி பார்த்தாள். அவரோ இது எதையும் கண்டுகொள்ளவில்லை. அவரது கவனம் முழுவதும் பறக்கும் கிளைடரை காற்றுக்கு ஏற்றவாறு திசை திருப்பி இயக்குவதிலேயே இருந்தது. அதோ அது என்னது தெரியுமா என்று பயிற்சியாளர் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி கேட்டார். அவர் சுட்டிக்காட்டிய பக்கம் பார்த்தாள். அங்கே தூரத்தில் வெள்ளையாக அரைக்கோள வடிவில் ஒரு கட்டடம் தெரிந்தது. உயரத்தில் இருந்து பார்க்கவே பெரியதாக தெரிந்தது. அப்படி என்னால் கிட்டே போனால் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று தோன்றியது.
தெரியலையே என்றாள். அதுதான் வானிலை ஆராய்ச்சி மையம். அங்கே போனா டெலஸ்கோப்பில் நிலாவை எல்லாம் கிட்ட பார்க்கலாம் என்றார். அந்த இடத்தை பார்த்தவாறே கீழே பார்த்தால் மரங்கள் பாதைகளை மறைத்து எங்கும் காடுகளாக தெரிந்தன. இவ்வளவு உயரத்திலிருந்து பறக்கிறோமே, அது பற்றி பயம் இல்லாமல் இருக்கிறார் என்றால் சரி, பழகி போயிருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மகிழ்ச்சி கூடவா இருக்காது? எத்தனை முறை பறந்தாலும் இந்த மகிழ்ச்சி ஒவ்வொரு முறையும் புதியதல்லவா? யோ யோசனை செய்தவாறே நாலா பக்கமும் பார்த்து கொண்டே பறந்து கொண்டிருந்தாள் ஷாலு. கீழே குட்டி குட்டியாக மனிதர்கள் தெரிந்தார்கள். உண்மையில் அவர்கள் மனிதர்கள்தானா என்ற சந்தேகம் வந்தது. அங்கிள், அதோ கீழே தெரியுதே, அவங்க மனுஷங்க தானா அல்லது பொம்மை கிம்மையா என்று கேட்டாள். அவளது குரல் பின்னால் பறந்தவருக்கு கேட்கவில்லை. இவள் அவரை தட்டினாள். அவர் குனிந்து என்னம்மா என்று கேட்டார். இவள் திரும்பவும் அதே கேள்வியை கேட்டாள். அவரும் கீழே பார்த்துவிட்டு, எதை கேட்கிறேன்னு தெரியலையே பாப்பா என்றார். இவள் மரப்பாச்சி வைத்திருந்த கையால் இடத்தை சுட்டி காட்டினாள். அந்த இடத்தை பார்த்தவர், ஆமாமா, அது சின்ன பசங்க, இங்க மலை கிராமத்துல இருக்கிற சின்ன பசங்க தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க என்றார். அப்போது கிளைடர் கொஞ்சம் ஆடியது. ஷாலுவின் கையில் இருந்த மரப்பாச்சியின் பிடி நழுவியது. ஐயோ, என் மரப்பாச்சி என்று வீறிட்டாள். என்ன ஆச்சு பாப்பா என்று குனிந்து கேட்டார். என்னோட பொம்மை கீழே விழுந்துடுச்சு என்று சொன்னாள். பொம்மை தானே, விடுப்பா என்று கிளைடரை தரையிறக்குவதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். காற்றில் மரப்பாச்சி பறந்து போவது போல இருந்தது. அதன் அருமை பற்றி இவரிடமெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னாலும் புரிந்து கொள்ள முடியாது. கீழே விழுந்து கொண்டிருக்கும் மரப்பாச்சியையே பார்த்து கொண்டிருந்தாள். இப்போதுதான் ஷாலுவுக்கு சூர்யாவின் நினைவு வந்தது. அவனை தேடினாள். தூரத்தில் சில கிளைடர் பறப்பது தெரிந்தது. அதில் அவன் எதில் பறக்கிறானோ? கீழே வந்ததும் விஷயத்தை சொல்லுவோம் என்று நினைத்து கொண்டாள். ஆனாலும் ஒருவித படபடப்பாகவே இருந்தது. எப்படியும் திரும்பவும் கையில் கிடைத்துவிட வேண்டும் என்று சாமியையும் வேண்டிக் கொண்டாள். கிளைடர் கீழே இறங்கத் தொடங்கியது. வைனு பாப்பு வானிலை ஆராய்ச்சி மையம் ஆசியாவிலேயே பெரிய தொலைநோக்கி இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. ஏலகிரியை அடுத்த ஜவ்வாது மலையின் காவனூரில் அமைந்துள்ளது. இந்திய வானிலை ஆய்வாளர்களின் முன்னோடியான வைனு பாப்பு பெயரே இம்மையத்திற்கு வைக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வுக்கு சிறந்த இடம் என்று இந்த இடத்தை தேர்வு செய்தவரும் இவரே. சனிக்கிழமைகளில் வானம் தெளிவாக இருந்தால் இங்குள்ள வான் நோக்கி வழியாக பொதுமக்கள் நட்சத்திரங்களையும் நிலவையும் கண்டு மகிழலாம்.